நீ எதை வேண்டான்னு விடுறியா விட்டுக்கா, எதை வேணும்னு வச்சிருக்க வச்சுக்க. ஆனா தேவனுடைய சித்தத்தின்படி ஜெபிக்கணும். ஜெபிச்சா மந்திரவாதம் ஒன்னும் செய்யாது. என்ன சொன்னார் தெரியுமா? இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. நீ இஸ்ரவேலா இருந்தா மந்திரவாதம் செஞ்சு உன் வீட்டு நடையில கொண்டு வந்து வச்சா கூட அது ஒண்ணும் செய்யாது. அல்லேலூயா. செய்யாதுன்னா செய்யாதுங்க. எனக்கு நல்ல விசுவாசம் உண்டு. மந்திரவாதம் ஒன்றும் செய்யாதுன்னா செய்யாது. எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆமென். ஒரு காலத்தில் சொல்லுவேன், மந்திரவாதம் செஞ்ச முட்டையை கொண்டா நான் ஆம்லேட் போட்டு சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு காலத்தில் இந்த இடத்துல இருந்தே சொல்லுவேன். ஏன்? அது என்ன ஒன்றும் செய்யாது. எனக்கு அப்படி நம்பிக்கை இருக்கு. ஆனால் அதுக்காக நான் பரிசுத்தவானான்னு கேட்டா இல்லை, நான் பாவி தான், உங்க எல்லாரோட பாவி தான். ஆனா எங்க அப்பாவுக்கு நான் பிடிச்சவன். அல்லேலூயா. அவருக்கு நான் இஷ்டப்பட்டவன். அவர் என்னோடு கூட இருக்கிறார். இப்போ என் வாயோடு கூட இருக்கிறார். ஆனபடினால் உன்னிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறார். ஆனபடினால் உன்னுடைய காரியத்தை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் பிடிக்கும். அவருக்கு ஒன்ன பிடிக்கிறதுக்காக உன்னிட்ட பேசிட்டு இருக்கிறார். நீ என்ன சொல்லிட்டு இருப்ப? எப்ப பார்த்தாலும் இவர் திட்டி தான் இருப்பார். என்னைக்கு தான் இவர் திட்ட விடுவாரோ, ஒன்னு என்னைக்கு தான் இவர் கத்துறதை நிறுத்துவாரோ தெரியல. சீக்கிரம் செத்து போவான் இவன். சும்மா கத்துறான், எதுக்கு கத்துறானே தெரியல, செத்து தான் போவான். நான் செத்து போனா எங்க அப்பா கூட போக போறேன், எனக்கு என்ன கவலை? 4 நாள் கழிச்சு சாவறது 4 நாளைக்கு முன்னாடி சாவலான் இருக்கிறேன். 4 நாள் இருந்து பாவம் செய்யறதை விடவும், ஏன்னா நான் பாவின்னு சொன்னேன்ல, 4 நாள் இருந்து பாவத்தின் மேல் பாவத்தை செய்கிறதை விடவும் 4 நாளைக்கு முன்னாடி போனா பாவம் குறையும். பிரைஸ் இயேசுவா, அல்லேலூயா. நான் அதுக்காக தான் கத்திட்டு இருக்கிறேன். ஏன்னா தேவன் குழந்தைய போல அன்பா பேச சொல்லவே இல்லை. தேவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கும் ஐயா Mohan C Lazarus பற்றி போல பேச பிரியமான தேவ சனமே, கர்த்தர் உங்களை அபரிதமாய் ஆசீர்வதித்து உங்களை நடத்த விரும்புகிறார். பிள்ளைகளே, உங்களோடு கூட கர்த்தர் இருப்பாராக. சொல்ல தெரியுமான்னு கேட்டா தெரியும். ஆனா எங்க அப்பா அப்படி சொல்லல. அதிகாரமுடையவனாய் பேசு சொன்னாரு. நான் அதிகாரம் உள்ளவனாய் நிக்கணும். இந்த அதிகாரம் என்கிட்ட இல்லை அப்படின்னா நான் தேவன் மனுஷன் அல்ல. பிரைஸ் இயேசுவா. யாவுடைய சமூகத்துல யாவுடைய சத்தத்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, பயம் இல்லாதபடி கர்த்தருடைய சத்தத்தை உரக்க சொல்லுங்க. ஆமென். சொல்லுவாங்க, சண்டைக்கு வரேன்னு சொல்லுவாங்க. அவன்கிட்ட சொல்லிக் கொடுங்க, வேதத்தை பேசுற நேரம் நான் இப்படித்தான், ஆனா அது சண்டை இல்லை. பிரைஸ் இயேசுவா.